ரெண்டு க்ளோத் எடுத்திருக்கிறேன் நான் ஒரே அளவில் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேரான கோடுகள் கீறி வச்சிருக்கிறேன் ஒரு கோடு சாம்பிளுக்கு கீறி இருக்கிறேன் இதை மாதிரி ரூலர் பாவிச்சு இங்கால நாலஞ்சு கோடு கீற போகிறேன் அந்த நாலஞ்சு கோடுகளும் நேராகவே கீற போகிறேன் ஏன் நாங்கள் முதல்ல நேர்கோடுகளை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னால் நான் பாவிக்கிறது யுகி மிஷின் இது கேரண்டில் வேலை செய்கிறது சிலர் வந்து காலாட்டுற மிஷின் வச்சுருப்பீங்க இல்லைன்னு சொன்னால் டேபிள் ஆன் த மிஷின்ஸ் வச்சிருப்பீங்க ஸோ உங்களுக்கு வந்து அந்த மிஷினென்ற வேகம் உங்களோட தையல் துணிக்கு கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கை பழகிக்கொள்ளணும் இப்போ உங்களோட வேகம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளுறதுக்காக இந்த மாதிரியான நேர் லைன்ஸ் தையல் வந்து கட்டாயம் பழகிறது வந்து உங்களுக்கு இன்னும் ப்ராக்டிஸில் இருக்கும் ஸோ லைனை வரைஞ்சி முடித்தாச்சுது இப்போ இந்த லைனுக்கு மேலால் நான் வந்து தையல் போட போகிறேன் நான் சிவப்பு நூல் பாவிச்சிருக்கிறேன் என்னென்று சொன்னால் இந்த தையல் வந்து அங்கால எங்கால் விலகி இருந்தால் என்னால் ஈஸியாக அதை வந்து கவடி அதனால் நான் ப்ராக்டிஸ் சொன்னபடியாக இதுக்கு மேலால் தைக்க போகிறேன் ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஆகல மிஷினை வந்து கூடுதலாக ஸ்பீடாகிட்டிங்கன்னு சொன்னால் அவங்களோட கண்ட்ரோல் விலகி போயிடும் இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இந்த கோட்டுக்கு மேலாலேயே கொண்டு வரேன் நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு மிஷினில் பழக்கம் இருக்கிறாக்களன்று சொன்னால் இதை விட நீங்கள் ஸ்பீடாக தைக்கலாம் ஆனாலும் ஸ்லோவாக தைச்சு உங்களோட ஸ்பீட் என்ன எந்த ஸ்பீடில் உங்களால் ஒரு க்ளோத்தை ஹேண்டில் பண்ண ஏலும் அண்டு தெரிஞ்சுக்கொள்வது தையலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ ஒரு லைன் மாதிரி மற்ற லைனுகளையும் தைக்கப்புறோம் இதில் முக்கியமான விஷயம் இன்னொன்று நீங்கள் தைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நூல் கட் பண்ணிக்கல கொஞ்சம் நூல் பின்னுக்கும் முன்னுக்கும் எக்ஸஸ்ஸாக வரும் அதை உடனே உடனேயே கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அந்த நூல்கள் வந்து அங்கங்கே நாங்கள் தைக்கிற உடுப்புகளில் இருக்காது பிறகு எடுத்து வச்சு ஒரு இதாக கட் பண்ணணுன்ற அவசியமும் இருக்காது நீங்கள் இந்த தைச்சு முடிச்சுட்டு வரையக்கெல்லாம் கொஞ்சம் நூலை தைச்சி எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் அதை நீங்கள் தைக்கணும் ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னு சொன்னால் முதல் தடவை தைக்கிறீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு கம்பிக்கும் நடுவில் ஒரு ஓட்டு இருக்குது அதில் அதால் நீங்கள் ஈஸியாக ஊசியை பார்க்கலாம் அந்த ஊசி வந்து இந்த நோ கோட்டுக்கு சரியாக மேலே நிற்கிற மாதிரி சப்பாத்து வந்து வைக்கணும் அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கோடு சரியாக நேராக வருதான்ட்டு உங்களுக்கு கவனிக்கக்கூடியதாக இருக்கும் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது நீங்கள் இப்படி தைக்க இதில் ரெண்டு துணின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் இந்த ரெண்டு துணியிலையும் வந்து பின்னுக்கும் முன்னுக்கும் சுருக்கம் விழாமல் பார்த்துக்கொள்ளுங்க அது மட்டும் இல்லை சிலர் பேப்பரில் தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இருப்பீங்க நான் எப்பவுமே பேப்பரை விட துணி தான் பெட்ரென்ட்டு சொல்லுவேன் என்னென்னு சொன்னால் பேப்பர் வந்து அங்கங்கே திரும்பாது ஆடாது ஆனால் துணி அப்படி இல்லை நீங்கள் ஃப்யூச்சரில் துணியில் தான் தைக்க போகிறீங்கன்றதால துணிலேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் அது ஈஸியாக இருக்கும் ஸோ இப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட கை இந்த மிஷினுடைய ஸ்பீடுக்கு பழகம் வரைக்கும் நீங்கள் அதில் சட்டிஸ்ட் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி நேர் லைன்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அதுக்கடுத்தது டே டூ கிளாஸில் பார்க்கலாம் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் யூ ஃபார் வாட்சிங் டே டூ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது டிசைனிங் டே ஸ்டிச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் டேயில் வந்து நாங்கள் ஸ்ட்ரேட் பார்த்தோம் இன்றைக்கி ரிஸ்லாக் மாதிரி ஒரு டிசைனும் வேவி டிசைனும் வச்சுருக்கேன் ஸோ இதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்ட்டு பார்க்கலாமாங்க ஸோ இதுக்கு நான் நான் முதல்ல இந்த லைன்ஸை கீறி இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் டே மாதிரி ஸோ இதை ஈஸியாக நீங்கள் உங்களோட பேட்டனை உங்களுக்கு ஏற்ற மாதிரி தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் நீங்கள் கீரி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஸோ இதுக்கு மேலேயே டேட் ஒன் கிளாஸில் லைன் தைச்ச மாதிரி நாங்கள் இதை தைக்க போகிறோம் ஆனால் இதில் இன்னொரு ட்ரிக் பார்க்க போகிறோம் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த பேட்டனுக்கு ஏற்ற மாதிரி திருப்பேக்க இந்த ஷூவை வந்து நாங்கள் உயர்த்தணும் உயர்த்தி போட்டு தான் நீங்கள் வந்து இந்த துணியை மற்ற பக்கத்துக்கு திருப்பணும் இல்லைன்னு சொன்னால் அந்த ஊசி வந்து அந்த ஷூ வந்து ஊசியை திரும்ப விடாது ஸோ நீங்கள் திருப்பிட்டு மறுபடி உடனே கோட்டை தைக்க ஆரம்பிக்கணும் இப்படியே நீங்கள் தைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் திருப்பி அடுத்ததுக்கு வரைக்கில்ல சில நேரம் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஊசி வந்து சரியான இடத்துல ஃபிக்ஸ் ஆகாது அதுக்கு நீங்கள் உங்களோட கையால் தான் தையல் மிஷினுண்டை அந்த ரோலரை சுற்றி நீங்கள் வந்து அந்த ஊசியை அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி தூக்கிட்டு திருப்பிட்டு மறுபடியும் உங்களோட இடத்துல தைக்க ஸ்டார்ட் பண்ணணும் இது வந்து நீங்கள் இப்போ பானா கழுத்து தைக்க போகிறீங்கன்றாலோ இல்லை வேறு டிசைனர்ஸ் கழுத்து தைக்க போகிறேன்றாலோ வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது மட்டும் இல்லை இது வந்து ஒரு கைக்கு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும் நீங்கள் மாறி மாறி உங்களோட ஷூவை தூக்கி ரோலை ரோல் பண்ணி துணியை க்ளோத்தை திருப்புறது வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராக்டிஸாக தரும் இது எவ்வளவு தூரம் நீங்கள் செய்கிறீங்க எவ்வளவு ஸ்பீடாக செய்கிறீங்கன்றது ஒவ்வொருத்தங்களை பொறுத்தது ஏன்னா உங்களால் இதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது என்று சொன்னால் அது காணும் நீங்கள் வந்து கூடுதலாக ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறது உங்களோட விருப்பம் என்னென்று சொன்னால் சிலர் வந்து அவங்க அவங்களோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இதை தைக்கணும்னு நினைப்பாங்க சிலர் வந்து இல்லை தச்சா காணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அது நீங்கள் ஒருக்காவோ இல்லை ரெண்டு திறக்காவோ ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்துடும் ஸோ இது மட்டும் இல்லை இதை வந்து நீங்கள் ஓவர் மாதிரி முக்கோணம் மாதிரி வட்டி கேறிட்டு தைக்கிறதா இருக்கட்டும் இல்லை ரவுண்டு கேரி தைக்கிறதா இருக்கட்டும் எந்தெந்த டிசைன் உங்களுக்கு வேணுமென்று நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சு பழகுங்க எல்லா டிசைனையும் நான் டெய்லி உங்களுக்கு இதில் டே கிளாஸஸில் சொல்லி கொண்டிருக்கேன் இல்லை அது அதனால தான் நான் மூன்று விதமான ஸ்டிச்சர்ஸை உங்களுக்கு இதில் காட்டுறேன் ஒன்று ஆல்ரெடி டே ஒன் கிளாஸில் நாங்கள் பார்த்துட்டேன் அது வந்து நேர் தையல் அதோட வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன் ரெண்டாவது இது நாங்கள் பாக்ஸ் தையல் போட்டு கொண்டு இதுக்கு பிறகு வரப்போகிறது ஒரு வேவியான ஒரு வளைவான தையல் அது இதுக்கு பிறகு பார்ப்போம் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ஷூ கண்ட்ரோல் அண்ட் க்ளோத்தை வந்து திருப்புற கண்ட்ரோல் இருக்கணும் நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு க்ளோத்தில் நீங்கள் ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறீங்கன்னு சொன்னால் நான் திருப்பியும் சொல்கிறேன் இது எனக்கு யுக்கே மிஷின் எனக்கு இந்த சப்பாத்து தூக்குறத வந்து காலுக்கு கீழே இருக்குது டிபெண்ட்ஸ் நீங்கள் என்ன மிஷின் பாவிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கை வந்து பழகிக்கொள்ளணும் இதை முடிச்சிட்டேன் இப்போ பாருங்கள் இந்த தையல் வந்து சரியாக வந்திருக்கு இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் தைக்க துணி வந்து முன்னுக்கோ இல்லை பின்னுக்கோ சுருங்கிர கூடாது அடுத்தது இந்த வளைவான வேகான தையல் இது வந்து நீங்கள் ரவுண்ட் தையல் யூ ஷேப்ண்ட கழுத்து தேக்க போகிறீங்கன்றாலோ இல்லை ஹார்மோல் தேக்க போகிறேன்றாலோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரியான ஒரு வளைவுகளில் ப்ராக்டிஸ் பண்ணுறது ஸோ இதுவும் அப்படித்தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கான உங்களோட ஸ்பீட் வந்து உங்களுக்கு வரும் இதுக்கு வந்து நீங்கள் ஷூ வந்து தூக்கணுமென்ற அவசியம் இல்லை ஒரு தடவை நீங்கள் அந்த நூல் வந்து ஊசியாக அதில் சரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஷூவை தூக்கி வச்சு அதோடையே நீங்கள் இதை தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனால் இதில் வந்து நீங்கள் துணி திருப்புற வீதம் வந்து கூடி குறைஞ்சிட்டுதுன்னு சொன்னால் இந்த தையல் நிச்சயமாக அங்கால எங்கால போயிடும் அதனால் நீங்கள் எவ்வளவு தூரம் எப்போ சரியாக திருப்பணுமன்றது வந்து ரொம்ப முக்கியம் முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லோவாக தைச்சி பழகுங்க என்னென்று சொன்னால் இல்லை இந்த டிசைன்ஸில் வந்து அங்கே இங்காண்டு போயிடும் உங்களோட கை பழையனத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட வேகத்தை கூட்டலாம் இது சம்மந்தமான மேலதிக தையல் வகுப்பு வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ண போகிறேன் இல்லை உங்களுக்கு ஏதாவது இடையில் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் கட்டாயம் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் இல்லை இது வந்து பேசிக் கிளாஸாக போகுது உங்களுக்கு மேலதிகமாக வேறு ஏதாவது தையல் சம்மந்தமான டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் உங்களுக்கு கட்டாயம் அதுக்கான வீடியோ இந்த கிளாஸில் இல்லாட்டியும் நான் அப்டேட் பண்ணுவேன் அது மட்டும் இல்லை நீங்கள் வேறு ஏதாவது தெக்கேக்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஒரு இது கட் பண்ண போகிறேன் என்ற சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் அதையும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க இந்த வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள் அது கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னென்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இதுலேயும் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு துணியும் சுருங்கில்லை தேங்க்யூ ஃபார் வாட்சிங்